நாடு வங்குரோத்தான பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் நான் Anura Kumara Dissanayaka மற்றும் சஜித் பிரேமதாசவிடம் உதவி கேட்டேன் என்றும் அவர்கள் அனைவரும் என்னை வீழ்த்திவிட்டு செல்ல முற்பட்டனர் எனவும் ஜனாதிபதி Ranil Wickremesinghe தெரிவித்துள்ளார். இயலும் Sri Lanka பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி Ranil Wickremesinghe இதனை குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் நான் அனைவருக்கும் அழைப்பு விடுத்தேன். அனுர சஜித்திடம் உதவி கேட்டேன். அவர்கள் அனைவரும் என்னை வீழ்த்திவிட்டு செல்ல முற்பட்டனர். நாம் ஏற்படுத்திய நிலைத்தன்மையை பாதுகாக்கவே மீண்டும் போட்டியிடுகிறேன். அன்று நாட்டின் மொத்த தேசிய உற்பத்தி முற்றாக சரிந்து கிடந்தது. அன்று விவசாயிகளுக்கு உரம் தேவைப்பட்டது. அதனை பெற்றுக் கொடுக்க வழி செய்தேன். சுற்றுலாவை பலப்படுத்தினோம். அதற்கு உதவிகளை வழங்கிய விவசாயிகளுக்கு நன்றி தெரிவிக்கின்றோம். அதனால் நெருக்கடிகளுக்கு மத்தியிலும் அஸ்வாசும உரிமை திட்டங்களையும் செயற்படுத்தி குறைந்த வருமானம் பெறும் மக்களுக்கு நிவாரணம் வழங்குகிறோம். அரச ஊழியர்களுக்கு சம்பளம் அதிகரித்தோம். அதற்கான நிதியை விவசாயிகளே தேடித்தந்தனர். எதிர்காலத்தில் கரும்பு உற்பத்திக்கும் நாம் உரமானியம் வழங்குவோம். நாட்டில் நிதி இருந்தால் மட்டுமே சலுகை வழங்க முடியும். எண் கணிதம் அறியாதவர்கள் இன்று ஜனாதிபதியாக முயற்சிக்கின்றனர். நாம் மக்களின் வாழ்க்கை செலவை குறைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்கிறோம் என்றார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலின் போது பதினையாயிரத்துக்கும் மேற்பட்ட வாக்குப்பெட்டிகள் பயன்படுத்த உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. தற்போது தேர்தல்கள் ஆணைக்குழுவில் இருபத்தைந்தாயிரம் வாக்குப்பெட்டிகள் உள்ளதாகவும் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற உள்ளது. இந்த நிலையில் கடந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட வாக்கு சீட்டின் நீளத்திலேயே இந்த ஆண்டுக்கான வாக்கு சீட்டு குறியீடும் தாள் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த வாக்கு சீட்டின் நீளம் இருபத்தாறு அங்குலம் ஆகும்.